நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான முக்கிய ஒதுக்கீடு ரத்து. யாழ் நோக்கி சென்ற பயணிகள் பேருந்துகள் மீது தாக்குதல். தமிழரசின் தலைமையை ஸ்ரீதரன் உடனேற்க வேண்டும். மாவை சிறப்பு கடிதம். மக்கள் பயணித்த பேருந்துகள் பரபரப்பை ஏற்படுத்திய பாம்பு, பதறியடித்த பயணிகள். அமெரிக்காவின் புலனாய்வு நடவடிக்கையால் தடுமாறும் அனுர. கடந்த ஆட்சியின் 3 திட்டங்களை ரத்து செய்ய அனுர அரசாங்கம். யாழில் பிரபல மகளிர் கல்லூரியில் மாணவிகளிடம் இரட்டை அர்த்தங்களில் உரையாடும் ஆசிரியர். பொதுத் தேர்தலில் போட்டியிடும் வாய்ப்பை இழந்த 6 கட்சிகள். JVP ஸ்தாபகர் ரோகன விஜயவீரவின் மகன் நாமலுக்கு எதிராக களத்தில். சகல நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இலவசமாக வழங்கப்பட்டிருந்த 5 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள முத்திரைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அஞ்சல் மா அதிபர் ஆர். சத்குமார் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான அறிவுறுத்தல்கள் சகல அஞ்சல் நிலையங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதன் பின்னர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களினால் அதனை பயன்படுத்துவதற்கு அனுமதி இல்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த பேருந்துகள் மீது கற்கள் வீசி தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் பேருந்தின் கண்ணாடி உடைந்த நிலையில் அதன் சாரதி காயமடைந்துள்ளார். வெவ்வேறு பகுதிகளில் வைத்து 3 பேருந்துகள் மீது தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளன. கொழும்பிலிருந்து யாழ் சென்ற தனியார் அதிசொகுசு பேருந்து மீதும் பதுளையில் இருந்து யாழ்ப்பாணம் நோக்கி சென்ற பேருந்து மீதும் கிளிநொச்சியில் வைத்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதேவேளை இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பதுளை யாழ்ப்பாண பேருந்து பரந்தன் பகுதியில் வைத்து தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளது. எனினும் இந்த தாக்குதலுக்கான காரணம் தொடர்பில் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் விரிவான விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக கிளிநொச்சி போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கை தமிழரசு கட்சியின் தலைமை பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ள மாவை சேனாதிராஜா கட்சியின் தலைவர் பொறுப்பை உடனேற்குமாறு கோரி கட்சியின் உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். அந்த கடிதத்தில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: மாவை சோமசுந்தரம் சேனாதிராஜா ஆகிய நான் இதுவரை இலங்கை தமிழரசு கட்சியின் தலைமை பொறுப்பிலிருந்து செயற்பட்டு வந்திருக்கின்றேன். இலங்கை தமிழரசு கட்சியின் 17வது தேசிய மாநாடு 2024 ஜனவரி 21ஆம் தேதி நடைபெற்ற போது பொதுக்குழுவில் தாங்கள் கட்சியின் தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருந்தீர்கள். தாங்கள் அந்த வகையில் தமிழரசு கட்சியின் தலைவர் பொறுப்பை இன்னும் ஏற்கவில்லை. அதனால் நான் தொடர்ந்தும் கட்சியின் தலைவராக செயலாற்றி வந்துள்ளேன். அந்த பொறுப்பை உடனேற்று தலைவராக செயற்படுமாறு அன்றிலிருந்து பல தடவைகள் வற்புறுத்தி வந்துள்ளேன். 2024 அக்டோபர் 7ஆம் தேதியிலிருந்து இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் பொறுப்பிலிருந்து விலகியிருக்க தீர்மானித்துள்ளேன் என்பதனை இந்த கடிதம் மூலம் அறிய தருகின்றேன். எனவே இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் பொறுப்பை உடனேற்று நிறைவேற்றி செயற்படுமாறு வற்புறுத்தி கேட்டுக்கொள்கின்றேன் என்றுள்ளார்.
இந்த நிலையில் குறித்த கடிதத்தின் பிரதி இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் வைத்தியர் ப. சத்தியலிங்கத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குருநாகலிலிருந்து மாவத்தகம மெட்டிப்பொக்க நோக்கி பயணித்த தனியார் பேருந்தில் நேற்று காலை பாம்பு ஒன்று புகுந்தமையினால் பரபரப்பான நிலை ஏற்பட்டுள்ளது. நேற்று காலை 8 மணியளவில் குருநாகல் பிரதான பேருந்து நிலையத்திலிருந்து பேருந்து புறப்பட்டு சென்றதுடன் சில நிமிடங்களின் பின்னர் பேருந்தின் பின்கதவுக்கு அருகிலுள்ள இருக்கைக்கு அடியிலிருந்து பாம்பு வெளிப்பட்டுள்ளது. குறித்த சந்தர்ப்பத்தில் பேருந்தில் அதிகளவான பயணிகள் பயணித்துள்ளனர். இதில் இருக்கைக்கு அடியில் இருந்த பாம்பு வெளிப்பட்டதை அவதானித்த பெண் ஒருவர் மிகவும் பயந்து பாம்பு பாம்பு என சத்தமாக கத்தியுள்ளார். இதனால் பதற்றமடைந்த பாம்பு பேருந்தின் பயணிகளுக்கு நடுவில் முன்பகுதியை நோக்கி நகர்ந்துள்ளது. இதன்போது பயணிகள் இருக்கைகளில் ஏறியதுடன் மேலும் சிலர் பேருந்தின் கூரையில் ஏற முயன்றமையால் பரபரப்பான நிலை ஏற்பட்டுள்ளது. பாம்பு தம்மை நோக்கி வருவதை கண்ட சாரதி குருநாகல் விகாரைக்கு அருகில் பேருந்தை நிறுத்தியதை அடுத்து பயந்து போன பயணிகள் அனைவரும் பேருந்திலிருந்து இறங்கியுள்ளனர். அதன் பின்னர் பேருந்திலிருந்து பாம்பும் காணாமல் போயுள்ளது. எனினும் பேருந்தில் பயணிக்க அச்சமடைந்த சிலர் வேறு பேருந்தில் சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையில் நடைபெறும் புதிய அரசியல் மாற்றங்கள் இலங்கை அரசியலில் மாத்திரமன்றி பல சர்வதேச நாடுகளிலும் தாக்கம் செலுத்துவதாக கூறப்படுகின்றது. புதிய ஜனாதிபதி தெரிவின் பின்னரான அரசியல் கருத்துக்கள், மறைமுகமான ராஜதந்திர நகர்வுகள் மற்றும் ராணுவ விவகாரங்கள் பேசப்படுகின்றன. அனுரகுமார திசாநாயக்க இந்தியா தொடர்பில் சில ராஜதந்திர நகர்வுகளை எடுப்பதாக எத்தனித்துள்ளார். இந்த நிலையில் இலங்கைக்குள்ள இந்தியாவின் நகர்வு அமெரிக்காவிற்கு பாதகமாக அமையும் என கூறப்படுகின்றது. ஆனால் புதிய ஜனாதிபதி உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் கவனம் செலுத்துவதால் அவரால் அமெரிக்க புலனாய்வு தகவல்களை உதாசீனப்படுத்த முடியாது என அரசியல் ஆய்வாளர்கள் கூறியுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் அரசாங்கத்தினால் ஆரம்பிக்கப்பட்ட 3 திட்டங்களுக்கு ஒப்பந்த அடிப்படையில் நியமிக்கப்பட்ட அதிகாரிகள் மற்றும் ஆலோசகர்களின் சேவையை நிறுத்துவதற்கு ஜனாதிபதி அனுர தலைமையிலான அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. ஜனாதிபதி அலுவலகத்தின் கீழ் வெளிநாட்டில் உள்ள இலங்கையர்களின் விவகாரங்களுக்கான அலுவலகம் நிறுவுவதற்கும் தேசிய மக்கள் பேரவை ஒன்றை நிறுவி விவசாய நவீனமயமாக்கல் வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. முந்தைய அரசாங்கம் இந்த முயற்சிகளுக்கு ஒப்பந்த அடிப்படையில் அதிகாரிகள் மற்றும் ஆலோசகர்களை நியமித்துள்ளது. எனினும் இந்த அலுவலகங்கள் மற்றும் வேலை திட்டங்களின் எதிர்பார்க்கப்பட்ட செயற்பாடுகளை தற்போது சம்பந்தப்பட்ட அமைச்சுக்கள் கையாளக்கூடிய நிலையில் உள்ளது. இதன் காரணமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமைச்சர்கள் அமைச்சரவைக்கு அறிவித்ததன் பின்னர் 2024 செப்டம்பர் 30ஆம் தேதிக்கு முன்னதான ஒப்பந்தங்களை முடிவுக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுத்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் உள்ள பிரபல மகளிர் கல்லூரியில் ஆணாசிரியர் ஒருவர் மாணவிகளுடன் இரட்டை அர்த்தங்கள் கொண்ட ஆபாச உரையாடல்களை மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பில் குறித்த பாடசாலை அதிபர் யாழ் வலய கல்வி திணைக்களத்திற்கு முறைப்பாட்டை மேற்கொண்டுள்ளதாக தெரிய வருகின்றது. அதிபரின் முறைப்பாட்டை அடுத்து விசாரணைகளை ஆரம்பமாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 6 அரசியல் கட்சிகள் இம்முறை பொதுத் தேர்தலில் போட்டியிடும் வாய்ப்பை இழந்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. செயலாளர் பதவியில் பிரச்சினைகள் உள்ள 6 கட்சிகளே போட்டியிடும் வாய்ப்பை இழந்துள்ளன.
இதன்படி ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணி, ஐக்கிய லங்கா மகாசபா கட்சி, ஐக்கிய லங்கா பொதுஜன கட்சி, லங்கா மக்கள் கட்சி, இலங்கை முற்போக்கு முன்னணி மற்றும் ஈழவர் ஜனநாயக முன்னணி ஆகிய கட்சிகள் இந்த தேர்தலில் போட்டியிட முடியாது என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை 77 அரசியல் கட்சிகளுக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு கூறியுள்ளது. நவம்பர் 14ஆம் தேதி நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலில் போட்டியிடக்கூடிய அரசியல் கட்சிகள் மற்றும் அதற்கென ஒதுக்கப்பட்ட சின்னங்களை தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. JVP எனும் மக்கள் விடுதலை முன்னணியின் ஸ்தாபகர் ரோகன விஜயவீரவின் புதல்வர் உவிந்து விஜயவீர எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் குருநாகல் மாவட்டத்தில் போட்டியிடவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. மக்கள் விடுதலை முன்னணியின் இரண்டாம் தலைமுறை அரசியல் கட்சியின் தலைவராக உவிந்து விஜயவீர செயற்பட்டு வருகிறார். அவர் தற்போது குருநாகல் மாவட்டத்தில் கட்சியை முழுமையாக ஒழுங்கமைத்து வருகிறார். இதன் காரணமாகவே அவர் குருநாகல் மாவட்டத்தில் இருந்து தேர்தலில் போட்டியிட தீர்மானித்துள்ளதாக கட்சி தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர் நாமல் ராஜபக்ச குருநாகல் மாவட்டத்தில் பொதுத் தேர்தலில் போட்டியிடவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. எனினும் அது உண்மையான தகவல் இல்லை என நாமல் தரப்பினர் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் அது அரசியல் தந்திரோபாய ரீதியில் மறுக்கப்பட்ட தகவல் என்றும் குருநாகலில் நாமல் போட்டியிட உள்ளதாகவும் பெரமுன கட்சியின் முக்கியஸ்தர்கள் பலர் தெரிவித்துள்ளனர்.